Hi everyone, welcome back to Sandhiya Cafe. எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களுமே இங்கே நல்லா இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எங்களோட ஒரு டிஐஎம்எல்ங்க. அம்மா வீட்டில் தான் இருக்கேன். லாஸ்ட்டு நான் ஒரு பத்து பன்னெண்டு நாளாகவே எக்ஸாம் முடிஞ்சுட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் இப்போ லீவ் இருக்கும். பட் ஆனால் நம்மளுக்கு அப்படியே உல்ட்டா, அவருக்கு வந்து லீவு முடிஞ்சு இப்போ தான் ஸ்கூலுக்கு போகிறாரு. ஆமாங்க, அவருக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால ஒரு பதிமூணு நாள் லீவில் இருந்துட்டு இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டே அவங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறாங்க. ஸோ அதனால தான் மார்னிங்கே நான் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திருச்சு அவங்களுக்கு வேண்டிய வேலைகள், அவங்களுக்கு என்ன சமைக்கணும் அப்படிங்கிற வேலையிலெல்லாம் இறங்கிட்டேன். நகுலனோட லஞ்சுக்கு கொடுக்கறதுக்காக லெமன் ரைஸும் அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக அப்பளமும் தான் பொரிச்சிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுமா ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்நாக்ஸ் கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டதுனால வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரையை வந்து அவருக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலான்ட்டு பொரிச்சிட்டு இருந்தேன். என்னடா வீடியோ போட்டு ஒன் மந்த் மேலே ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு சின்ன அப்டேட்டுங்க. எங்கள் வீட்டை வந்து ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோங்க. அதாவது ஃபுல் வீடு கிடையாது, ஹாலெல்லாம் ஆல்ரெடி நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். மீதி இருக்கிற ரூம்ஸாக இருக்கட்டும், மெயினாக கிச்சன் அதுதான் வந்து கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து ரீபில்ட் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு பழைய வந்துட்டு கிரானைட்டு, கபர்டு, ட்ரா எல்லாமே எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஒரு ப்ரீமியம் மெட்டீரியலாக போடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒர்க்கு தான் இப்போ அங்கே போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் நானும் நகலும் அம்மா வீட்டில் தான் இருப்போம். என்னோட ஹஸ்பண்ட் வந்து எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்க்கிங் வசதி இல்லை அம்மா வீட்டில். ஸோ அதனால வேலையெல்லாம் முடிஞ்சு லேபர்லாம் போனதுக்கு அப்புறம் தான் அவங்க வருவாங்க. ஸோ அந்த ரூம் மட்டும் நாங்கள் அந்த பெட்டில் அவர் வந்து படுத்துக்கிற மாதிரி கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அவர் அங்கே தான் ஸ்டே பண்ணுறாரு. எல்லாரையும் விட வேலை எனக்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அம்மா வீட்டிலேருந்து ஸ்கூலு, ஸ்கூல்லேருந்து அம்மா வீடு, அங்கேருந்து என் வீடு, என் வீட்டிலேருந்து டியூஷன், இப்படி நிறைய வேலைகள் என்னை சுற்றி இருக்குது. பட் it's okay, எல்லாமே நம்ம வீட்டுக்காக தானே. ஏன்னா நான் ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறதுக்காக தான் இது எல்லாமே நடக்குது. ஸோ அதனால கொஞ்சம் கஷ்டப்படுறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறதுனால it's okay பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்துமாவு கஞ்சி தாங்க. நகுலனுக்காக தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா மற்ற பிள்ளைங்க மாதிரி நகுலன் இட்லி தோசை அதெல்லாம் காலையில் சாப்பிட மாட்டாங்க. Because வந்து ரொம்ப சீக்கிரமாக அவர் வந்து முடிக்கிறார்ல. ஏன்னா ஸ்கூல் அவருக்கு வந்து eight o'clock school. So அதனால சிக்ஸ் ஃபிஃப்டீன் சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் அவர் எந்திரிக்கணும். அவ்வளோ காலையில் அவரால் சாலிடாக எதையுமே சாப்பிட முடியல. ஸோ அதனால என்ன பண்ணேன், இந்த சத்துமாவு கஞ்சி கொடுத்து ட்ரை பண்ணலான்னு சொல்லி இதை வந்து அவர்கிட்ட சாக்லேட் மில்க் ஷேக் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். பார்த்தா இது நல்லா கிளிக் ஆயிடுச்சு. நகுலனுக்கு இது ரொம்ப பிடிச்சிருச்சு. ரொம்பவே ஈஸியாக இருக்குது. டக்குன்னு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக கொடுத்துரும், அழகாக குழந்தை குடிச்சிருவான்.
செல்லமே,
பட்டுன்னு எந்திரிங்கடி தங்குமே. அச்சோ கொஞ்ச நேரம் ரெண்டு நிமிஷம் படு. கண்ணு திறந்து கண்ணை திறந்து அதுக்கப்புறமா எழுந்துட்டேன். உடனே குட்டு குட்டு பாயா இருக்கே இது, இது குட்டு குட்டு பாயா இருக்குது இது. சோம்பல் முறிங்க செல்லமே தங்கமே சொன்னோன்னு என் பிள்ளை எந்திரிச்சிச்சுமா. அழகு அழகுடி இது, அழகு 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 அழகு. குடிக்க தண்ணியோ
குடடி தங்கம், கையெல்லாம் மேல பாத்துக்கோ.
இவ்வளவு நேரம் ஆச்சு, அவன் சாப்பிட்டிருப்பான்ல.
உஷாரா இருக்கணும் நீ. கையை நோகனாலும் டக்குன்னு காலை வைக்க விடாத.
என்ன பண்ணிட்டு இருப்பான்?
Let's see Shinchan.
Hi, வந்துட்டீங்களா?
maximum அடி வாங்காம பாத்துக்கோ.
வெளியில இந்த ஷின்சான் பையன் என்ன பண்றான்னு பாத்தீங்களா?
என்னது ஷின்சானா?
என்ன பண்ற?
வெளியில யாருமே.
எந்திரிச்சிருவோம்மா, பயப்படாதீங்கம்மா. நான் லேட்டாக தூங்கினாலும் எந்திரிச்சிருவேன். நான் ஏன் இவனை நம்புறேன்? கடைசியில காலையில எந்திரிச்சா டப்புன்னு எந்திரிச்சு உட்காருவானா. பாப்பு குட்டி எந்திரிங்க அப்படி சொன்னதும் எந்திரிச்சு உட்காந்துச்சு என் புள்ள. அம்மா மாதிரியே சொன்ன வாக்க காப்பாத்துறதுல கர்ணன்டா. உங்க அப்பா முறைக்கிறாரு.
நல்லதெல்லாம் அம்மா மாதிரி, தப்பு பண்ணா அப்பா மாதிரி.
அஃப்கோர்ஸ் அதான உலக வழக்கம். மார்னிங் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பும் போது எனக்கும் என் ஹஸ்பண்டுக்குமே வந்து லஞ்ச் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவருக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மூணு வந்து அவிச்ச முட்டை சால்ட்டு பேப்பரும் போட்டு எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா ரைஸ் சாப்பிட்றது இல்லை, because கொஞ்சம் வெயிட் லாஸில் இருக்கிறதுனால. அண்ட் எனக்கு வந்து மார்னிங்க்கு வந்து அம்மா முட்டை ஆம்லேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னன்னா தோசைக்கல் சரியா இல்லை போல இருக்கு, அதனால ஒரு மாதிரி பிஞ்சு பிஞ்சு வந்திருக்கு. அவருக்கு வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து வெண்டைக்காய் பொரியல், அதே போல் எனக்குமே சாப்பிட்றதுக்கு வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கோம். மினிமம் அம்மா வீட்டில் இருக்கிறதுனால ரெண்டு வகையான பொரியல் வந்துடும். இது வந்து வாழைக்காய் வறுவல், கொஞ்சமாக ட்ரையாக வெங்காய தக்காளியெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. மேலே வந்து அம்மா தயிர் ஊற்றிருக்காங்க. ஏன்னா நான் பெருசாக காரம் வந்து எனக்கு எடுத்துக்க மாட்டேன், அதனால.
நகுலன் வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுக்கு ஊட்டுறதுக்காக காலையில் பண்ண லெமன் ரைஸும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளமும் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ வந்ததும் வந்து இந்த மம்முவை வந்ததும் சாப்பாடை ஊட்டிட்டு ஈவினிங் வந்து டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரூட்ஸ் கொடுக்கறதுக்காக மூணே மூணு இலக்கிய வாழைப்பழமும் ஒரு ஆப்பிள் எடுத்து வச்சிருக்கேன். ரீசெண்டாக அமேசானில் வந்து ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் கொண்டு போகிற மாதிரி லஞ்ச் பேக் வந்து பார்த்து வாங்கியிருந்தேன். கிளாசிக் எசென்ஷியல் சொல்லிட்டு இந்த ஒரு லஞ்ச் பேக் தான் அதுங்க. அழகாக நம்ம மேலே வந்து டிஷ்யூஸ்லாம் வச்சுக்கலாம். அண்ட் வாட்டர் பாட்டில் வந்து கீழே ஸ்பில் ஆகாமல் இருக்கிறதுக்கும் அது சாயாமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு வாட்டர் பாட்டில் சப்போர்ட்டரோட கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல ஐடியான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எப்பவுமே நம்ம பேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது அப்படியே கீழே சரிஞ்சிரும். அழகான ஒரு காம்பேக்டான ஒரு சைஸுங்க. இதில் வந்து மொத்தம் மூணு சைஸ் நமக்கு வந்து பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து லார்ஜ், இன்னொன்று மீடியம், அதுக்கப்புறம் வந்து ஸ்மால். இது போக வந்து பிளாக் கலர்ல வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வந்து வாட்டர் பாட்டிலுமே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது வந்து அவருக்கு நான் கொடுக்கல. ஏன்னா அவருக்கு ஆஃபீஸ்லேயே வந்து தண்ணிலாம் இருந்துரும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நாப்கினும் அண்ட் வந்து ஸ்பூனை வைக்கிறதுக்கு வந்து அந்த இடத்த நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதோட லிங்கை நான் வேணா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். யாராவது நல்ல ஒரு ப்ரைஸ்ல இந்த மாதிரி ஃபங்க்ஷனலான ஒரு லஞ்ச் பேக் பாக்குறீங்க அப்படின்னா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க. நம்மளோட வீடு சின்னதாக இருக்கோ பெருசாக இருக்கோ டசன்ட் மேட்டருங்க. பட் ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு எப்போவுமே அவங்க வீடு வந்து எப்பவுமே வந்து அவங்களுக்கு ஒரு அழகாக ரொம்ப நீட்டாக எல்லாமே பார்த்து பார்த்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். எனக்குமே அது இருந்தது தான். ஸோ அப்படி தான் என்னோட ஹாலை வந்து என்டையராக நான் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற ரூமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கிச்சன் எல்லாமே வந்து பெரிய ஒரு மேஜரான ஒர்க்கு. லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாகவே அதுக்கான சேவிங்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து கரெக்டான ஒரு நேரம் அமைஞ்சது. ஸோ என்னதான் நம்ம கிட்ட வந்து அதெல்லாம் பண்ணுறதுக்கான காசு இருந்தாலும் அந்த நேரம்னு ஒன்று அமையணும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ தான் அமைஞ்சதுங்க. ஸோ அதனால தான் நாங்கள் டக்குன்னு உடனே ஆளெல்லாம் வர வச்சு ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு இன்டீரியர் கம்பெனியில் தான் கொடுத்து நாங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு காலியாக இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது ஈஸிங்க. பட் ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு அத்தனை பொருட்களும் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது உண்மையில கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நகுலனுக்கு வேண்டியது மட்டும் எடுத்துக்கிட்டு தான் அம்மா வீட்டுக்கு நான் வந்து போயிருக்கேன். கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் தான் இது. பட் ஆனாலும் பரவாயில்ல, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த இந்த கஷ்டங்களாக இருக்கட்டும் எல்லாமே. ஜென்ரலாகவே நான் வந்து இந்த ஸ்கின் அண்ட் ஹேருக்குலாம் பெருசாக கேர்லாம் எடுத்துக்கிற ஆள் கிடையாதுங்க. பட் ஆனால் இப்போ நம்ம வந்து தேர்ட்டி ப்ளஸில் இருக்கோம். இப்போவே நம்ம ஸ்டார்ட் பண்ணால் மட்டும் தான் ஓரளவாவது நம்ம ஹேர் அண்ட் ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுனால இல்லை ஹேர்லேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பாடி வைஸ் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் வந்து ஹேர் ஹெல்த் கம்மியை வந்து வாங்கியிருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா biotin, zinc and multi vitamin இது மூணும் கலந்த மாதிரி கம்மி டைப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நான் ஓனாக என்னோட ஹேருக்காக நான் வாங்கினது தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் டபுள் நைன் நான் வந்து கொடுத்து வாங்கியிருக்கேன்.
ஸோ இதை வந்து அட்லீஸ்ட் நான் ஒரு த்ரீ மந்த்ஸாவது டெய்லியுமே சாப்பிட்டதுக்கப்புறம் whether morning or lunch or வந்து டின்னர் எப்போனாலும் சரி நம்ம சாப்பிட்டு முடிச்ச உடனே இதை வந்து டேப்லெட்டுக்கு பதிலாக, அதாவது இந்த மல்டி விட்டமின் டேப்லெட்டுக்கு பதிலாக இந்த ஒரு கம்மி நம்ம வந்து வாயில வச்சு நம்ம சூ பண்ணாலே போதும். ஸோ த்ரீ மந்த்ஸ் வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லாவே ஹேர்ல நல்ல ஒரு டென்சிட்டி அண்ட் வந்து ஹேர் ஃபால் எல்லாம் கம்மியாகும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு புதுசாக ஹேர் க்ரோத் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து போட்டிருந்தாங்க. சரி ஓகே, இப்போவாது கொஞ்சமாவது நம்மளை பற்றி நம்ம யோசிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை வாங்கியிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் லேசியான ஆளுங்க. இதெல்லாம் நான் பெருசாக ரெகுலராக ஃபாலோ பண்ணுற பர்சன் கிடையாது. ஏன்னா ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுவேன், அதுக்கப்புறம் மறந்து போயிடுவேன். பட் இந்த தடவை கொஞ்சம் சீரியஸாகவே நம்ம ட்ரை பண்ணுவோம். Because இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்த ஒரு ஃபார்ட்டி இல்லை ஃபிஃப்டி டைம்ல இல்லை ஓரளவாக நம்மளால் சஸ்டெயின் பண்ணிக்க முடியும், நம்மளோட ஸ்கின்னையாக இருக்கட்டும் இல்லை ஹேராக இருக்கட்டும். அதனால என்னோட முதல் இனிஷியேட்டிவ் இந்த ஒரு ஹேர் கம்மி வாங்கியிருக்கேன். வீட்டில் சாப்பிட்டுட்டு ஒரு வேளை இதை சாப்பிட மறந்து போயிட்டேன்னா என்ன பண்ணுறதுன்றதுக்காக கொஞ்சம் எடுத்து என்னோட ஹேண்ட் பேக்லேயும் போட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ எங்கேயாவது நம்ம வெளியே போனால் கூட நம்மளால் டக்குன்னு எடுத்து வாயில நம்ம சூ பண்ணிக்க முடியும். ஸோ த்ரீ மந்த்ஸுக்கு வர மாதிரி சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். நான் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு இதோட ரிவ்யூ உங்களுக்கு ஆனஸ்ட்டாக என்னன்றதை நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து லஞ்ச் டைம், அதனால திவ்யா வீட்டில் உட்காந்து லஞ்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்னோட நெய்பர் தான் திவ்யா அண்ட் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட. அவள் வீட்டில் தான் இந்த இன்டீரியர் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அவள் வீட்டில் மட்டும்தான் இருக்கேன் நான். ஸோ நான் மார்னிங் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டேன்னா ஈவினிங் வரைக்குமே நான் இங்கே தான் இருப்பேன்.
மாத்து.
அம்மா பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல. அம்மா அப்பா போக்கிமான் போக்கிமான்
ஏன் சாப்பிட்றேன் செல்லம், சாப்பிட்ற வரைக்கும் கொடுத்துடு. ஹலோ, ஏ பாப்பு
பவி பாய்.
பாரு, உன்னை welcome பண்ண அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். ஹலோ, நீங்க எங்க போறீங்க தனியா? திலகர் பாப்பு கேட் லாக் பண்ணு. பேபி அம்மா தூக்கிக்கிற குடு. பேபி கூட அம்மா தூக்கிக்கிறேன்.
அம்மா அந்த போனுக்கு வந்துட்டு அம்மா இல்லம்மா, இப்ப நான் போன்ல வந்துட்டேன்.
என்ன பேபி, நீ எடுத்தாதான் பேபி ஃபோரு நீ.
நீ யார் இப்ப போடு.
தம்பி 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 பொறுமையா பொறுமையா சாப்பிடு. ஏய் ஆமா பேபி, எல்லாமே புதுசுதான் பேபி, இப்பதான் கட் பண்ணேன்.
ஐயோ புடிச்சு யாரு சாப்பிடுறோம்?
அன்றைக்கான வேலையெல்லாம் முடிச்சுட்டு லேபர் வந்து கிளம்பிடுவாங்க. நான் வந்து நகுலனை டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் மெய்டு வந்து வீட்டை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி மாப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க போனதுக்கப்புறமா நான் வந்து வீட்டை பூட்டிட்டு கிளம்பிடுவேன். ஸோ எப்போவுமே க்ளீனாக நீட்டாக இருக்கிற என்னோடய வீடு வந்து இப்போ இப்படி தான் இருக்குது. சோஃபா மட்டும்தான் எங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும் ஃப்ரீயாக. மற்றபடி எல்லா ரூமுமே வந்து ஃபுல்லாக மெஸ்ஸியாக நிறைய ஐட்டம்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்கும். அண்ட் பெட்ரூம் மட்டும் ஓரளவு க்ளீனாக இருக்கும், because எங்கள் ஹஸ்பண்ட் அங்கே இருக்கிறதுனால.
Japan, Japan, B B B magic boom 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 boom.
வாங்க வாங்க.
G P G P Japan Japan G P.
நீ வந்து கிட்ட வா. நீ அன்பா அழகா கடிச்சல குட்டி கொடுக்கும்போது வாய் கட்டு. சீக்கிரம் சீக்கிரம் மெல்ல பேருக்கு முட்டை எல்லாம் போடக்கூடாது. பட்டு சரி சரி சாப்பிடு. தடி சொல்லும். சரி சாப்பிடு. ஐயா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடு.
வீட்டுக்கு வந்தமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நகுலனுக்கு வந்து டின்னர் ஊட்டணும்னு நினைப்பேன். ஆனால் நகுலன் சில நேரம் ரொம்ப பசியாக இருந்துட்டாங்கன்னா அதை வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஊட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து ஃப்ரெஷ்ஷப்பே ஆக முடியும். வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருந்த மாதிரி வந்து கொஞ்சம் இந்த ஸ்கின் கேர் ஹேர் கேர்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள். அதோடைய இன்னொரு ஒரு சைடு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த நேர்வடு இருக்குது பாருங்கள். நேர்வடு வந்து எனக்கு கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இது நானாலாம் ஃபீல் பண்ணலை, இன்ஸ்டாவில் பார்க்கும்போது நிறைய பேர் இது சம்மந்தமான வீடியோவாக வந்தது. ஓ, ஒருவேளை நமக்கும் அப்படி தான் இருக்கோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக அகலமாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இந்த சேம் வந்து பாடி வைஸ் அதே பிராண்டில் வந்து இந்த ரோலான் மாதிரி ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க. சரி ஓகே சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா ரிவ்யூமே நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க, பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் அப்படின்ற ஃபோட்டோஸ்லாம். சரி ஓகே நாமளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதே பாடி வைஸில் தான் இந்த ஒரு ரோலான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. பட் எனக்கு ஞாபகம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி, அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. இது ஒரு ஆறு நாளாக நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சரி ஓகே இதோட ரிசல்ட் என்னன்னு ஒரு மூணு மாசத்துல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்னன்னா நம்ம ஆயில் டைப்பு, ஆனால் ஆயில் மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பிசு பிசுன்னு சிப் சிப்புன்னுலாம் இருக்காது, கையிலையுமே ஒட்டாது. ஒரு மாதிரி வந்து தைலம் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி போட்டதுமே சில்லுன்னு ஒரு ஃபீல் வருது. ஸோ நமக்கு வந்து வெறும் ஸ்கேல்பில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எங்கெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பேட்சியாக இல்லை இந்த மாதிரி கோடு அகலமாக அந்த மாதிரிலாம் இருக்கும், இல்லைன்னா நம்ம முன்னேத்தியில் வந்து ஒரு மாதிரி ஹேர்லாம் கம்மியாக இருக்குது, பேபி ஹேர் அதெல்லாம் இல்லாமல் இருக்குது நம்ம ஃபீல் பண்ணுறோம், அவங்களாம் இதை வாங்கி அப்ளை பண்ணலான்னு சொன்னாங்க. ஸோ நான் வாங்கியிருந்தேன். இன்னைக்கு மார்னிங் தான் நான் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பாட்டில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். எது ஒன்று ஸ்டார்ட் பண்ணாலும் மினிமம் ஒரு மூணு மாதமாவது அதை கண்டினியூ பண்ணணும். நானுமே ஒரு ஆறு நாளாக அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். மூணு மாதம் கழிச்சு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஏன்னா இதை நான் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்திருந்தேன் என்னோட ஸ்கேல்ப்பு.
ஸோ த்ரீ மந்த்ஸ் கழித்து நான் வந்து ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறேன், இது உண்மையிலேயே வந்து வேலை செய்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வெளியே கூட போகலாங்க. ஏன்னா நம்ம தலையில் எண்ணெய் இருக்கிற அந்த ஃபீலே இருக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம ஆயிலெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு தலை வரும்போது நிறைய முடி விழும், பார்த்துருக்கீங்களா? பட் இது வந்து நைட்டில் நான் அப்ளை பண்ணிட்டு தான் படுப்பேன். ஸோ அது வாரினதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான், என்ன ஒரு அஞ்சாறு முடி தான் எனக்கு வந்து விழுந்திருக்கும். நகுலனோட ஸ்கூல் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் எயிட் ஓ கிளாக்குங்க. ஸோ அதனால ஒரு ஆறரைக்கெலாம் அவர் வந்து எழுந்திரிச்சிருவார். ஸோ அவ்வளோ ஏர்லியாக எழுந்திரிச்சிட்டதுனால ரொம்ப சீக்கிரம் தூங்கிடுவான். எயிட் ஓ கிளாக் சாப்பிட்டு எயிட் தேர்ட்டிக்கெலாம் தூங்கிடுவாங்க. அவருக்கு ஒரு தமிழ் ஹோம்ஒர்க் ஒன்று இருந்தது, அதில் என்னென்னா கலர் பண்ணணும். பட் அதை நான் சொல்லியிருந்தேன், பேபி சாப்பிட்டு கலர் பண்ணுங்க அப்படின்ட்டு. பட் ஆனால் அவர் வந்து தூங்கிட்டாரு. சரி ஓகே கலர் தானே நாமளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டு அந்த கலர் அதுக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய ஒரு நாள் வாழ்க்கை. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோட வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் சீக்கிரமாக வந்து உங்க எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். Until then take care, God bless you all.